வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கை நம்ம கனவு மாதிரி போகுதா? எல்லாரும் ஒரு கேள்வியை கேட்டுக்கிறீங்க. ஆனால் நம்ம கனவு கண்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த கனவு மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து போகிறதே இல்லை. ஏன் சிலருக்கு மட்டும் வெற்றி வருது? ஏன் சிலருக்கு மட்டும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் வா மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறாங்க? சிலருக்கு அது எதுவுமே அமையிறது இல்லை. அதுக்கான பதிலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது காலை நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதைத்தான் அது இருக்குது. ஸோ இந்த மிராக்கல் ஆஃப் மார்னிங் புத்தகத்தோடைய சம்மரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து ஹார்வர்ட் எல்வர்ட் என்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த புக்கில் சொல்லக்கூடியது என்ன அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து ரெண்டு பெரிய சோதனையை வந்து சந்திச்சிருக்காரு. அதாவது ஒன்று வந்து ஒரு பெரிய விபத்தில் அவர் சிக்கியிருக்காரு. அதனால அந்த விபத்தில் அவர் வந்து ஆறு நிமிடத்தில் வந்து நீங்கள் மர மரணம் அடைந்துருவீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து அவர்கிட்ட அவர் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்று அவர் சந்திச்சது. அதுக்கு பிறகு கரும் கடுமையான நிதி நெருக்கடியை வந்து அவர் சந்தி சந்திச்சிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு சோதனைகளுமே அவர் வந்து வெல்றதுக்கான வெல்றதுக்காக அவர் கண்டுபிடித்த ரகசியம்தான் இந்த மிராக்கல் ஆஃப் மார்னிங் உடைய ரொட்டீன் புக்கு. இந்த சின்ன ரகசியம் உலகம் முழுக்க கோடிக்கணக்கானவர்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றியிருக்குது. இந்த புத்தகத்தில் அப்படி என்னென்ன சோதனைகள் அவர் செஞ்சார் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை காலையில் எப்படி வந்து நீங்கள் தொடங்குறீங்கங்கிறது தான் உங்கள் வாழ்க்கையோடைய அடிப்படை அப்படிங்கிறத அது சொல்லுது. அதற்காக தான் ஹால்வர்ட் எல்ராட் வந்து என்ன உருவாக்கியிருக்காருன்னா சேவர்ஸ் ரொட்டீன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சேவர்ஸ்ங்கிறது என்னதுன்னா எஸ் அப்படின்னா சைலன்ஸை குறிக்குது, அதாவது அமைதி ப்ளஸ் தியானம். ரெண்டாவது ஏ ஏங்கிறது அஃபர்மேஷன், அதாவது தன்னம்பிக்கையான வார்த்தைகளை நம்ம சொல்கிறது. விங்கிறது விஷுவலேஷன், அதாவது நம்ம முன்னோக்கிய ஒரு கற்பனை. ஈங்கிறது எக்ஸசைஸ் அண்ட் உடற்பயிற்சி. ஆறுங்கிறது ரீடிங் படித்தல். எஸ்ங்கிறது ஸ்கிரீப்பிங் எழுதல். இதைத்தான் வந்து அவர் சேவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எஸ்ஸுங்கிறது சைலன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காருல. ஃபஸ்ட்டு நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனேயே நம்ம எந்திரிச்சு அஞ்சு நிமிஷமாவது அமைதியாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபோனை பார்க்குறோம். ஃபோனில் போய் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்ம பார்க்கும் பொழுது வேறு வேறையான நியூஸு இது நம்ம மூளைக்குள்ளே போய் நம்ம மூளையை வந்து வேறு விதமாக யோசிக்க வைக்கிது. ஸோ வந்து நமக்கான நம்மளுக்கான ஒரு தேடலை வந்து அது யோசிக்க விடாமல் ஆக்கிடுது. ஸோ வந்து நம்ம எதையுமே பார்க்கக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே அஞ்சு நிமிஷம் நம்ம அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுக்கான இலக்கு, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு, உங்கள் வாழ்க்கை எப்படி போகணுங்கிற ஒரு சிந்தனை வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ வந்து காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருங்க, இல்லைன்னா தியானம் பண்ணுங்க. ரெண்டாவது அஃபர்மேஷன். அஃபர்மேஷன்னா என்னென்னா தன்னம்பிக்கையான வார்த்தைகள். நீங்களே உங்களை வந்து தன்னம்பிக்கைப்படுத்துறது தான் அஃபர்மேஷன். என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் என்ன, உங்களுக்கு என்ன இலக்கு, என்னத்தை அடைய போகிறீங்களோ அந்த அதனுடைய இலக்கை வந்து நீங்கள் சொல்லுங்கள். என்னால் செய்ய முடியும், என்னால் பண்ண முடியும், என்னால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை வந்து டெய்லி சொல்லுங்கள். அடுத்து வந்து விஸ்வலேஷன். நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதுவாக ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கற்பனை உலகத்தில் வந்து நீங்கள் வாழ ஆரம்பிக்கணும். இதை டெய்லி நீங்கள் காட்சிப்படுத்தணும். இதை வந்து என்னென்னா ஒரு இது ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை ரெண்டு நிமிஷமோ நீங்களே உங்கள் உலகத்தில் வந்து கற்பனையாக காட்சிப்படுத்தி பாருங்கள். நான்காவது வந்து எக்ஸசைஸ். அதாவது எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. காலையில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது நீங்கள் யோகா பண்ணணும். இல்லைன்னா வாக்கிங் போகலாம், இல்லை ஜாக்கிங் போகலாம், இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடித்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் பிடிக்கலைனாலும் காலையில் வெளியில் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அப்படியே இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே லைட்டாக நீங்கள் நடந்து ஜஸ்ட்டு சும்மா ஒரு வாக்கிங் இப்படி போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுடைய மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் வந்து யோசிப்பீங்க, அடுத்து என்ன பண்ணணும், உங்களுடைய கோலுக்கு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இப்போ வரைக்கும் நம்ம என்ன ஸ்டெப்பு எடுத்திருக்கோம், எப்படி அது போயிட்டுருக்கு, இனிமேல் எப்படி அதை பண்ணுவோங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து அஞ்சாவது பழக்கம் வந்து ரீடிங்க, படிக்கிற பழக்கம். என்னடா அவங்க படிக்க சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் படித்ததுலேருந்து காலேஜ் படித்ததுலேருந்து வேலைக்கு போகிறதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம படிக்கணும். நம்ம வந்து எதையாவது ஒன்று learn learning is very must. ஏன்னா நம்ம எப்போவுமே எதையாவது ஒன்றை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கணும், அதாவது கற்றுக்கிறணும், நம்மளுக்கு அனுபவமும் வேணும். ஸோ வந்து நம்ம நல்ல நல்ல புத்தகங்களை வந்து படிக்கும் பொழுது நம்மளுக்கு அறிவு வந்து வளர ஆரம்பிக்கும், நம்மளுக்கு வந்து பலவிதமான நாலேஜ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது பத்து பக்கங்களாவது ஒரு நல்ல நல்ல புத்தகங்களை வந்து வாங்கி நீங்கள் படிங்க. அப்படி வாங்கி படிக்க முடியாதவங்க யூடியூப்லேயே ஆடியோ புக் சம்மரிஸ்னு இருக்கும். அதாவது உங்களுக்கு எந்த புக்கு வந்து படிக்கணுமோ அந்த புக்கு நேமை டைப் பண்ணி எனக்கு வந்து சம்மரிஸ் வேணும்னா இந்த மாதிரி யூடியூப்ஸில் பல வீடியோக்கள் வந்து இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் அதையாவது நீங்கள் வந்து கேட்டு அந்த வீடியோஸ்களை கேட்டு டெய்லி உங்களுக்கு வந்து உங்களுடைய நாலேஜை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது மாதிரி example motivations, self helping, success stories, இந்த மாதிரியான புது புது ஸ்டோரிஸு, வெற்றியாளர்களுடைய ஸ்டோரிஸ், இதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ வந்து உங்களுடைய சிந்தனை வந்து வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக்கப்படுது படிக்கிறது. அந்த புக்குகள்லாம் உதவும். ஸோ வந்து புக்குங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும். ஸோ லேர்னிங்கிறதுங்கிறது மஸ்ட் மஸ்ட் மஸ்ட். அடுத்த ஆறாவது பழக்கம் வந்து என்னன்னா ஸ்க்ரீப்பிங். ஸ்க்ரீப்பிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைதுங்க, டைரி எழுதுகிற பழக்கம். டைரி எழுதுகிற பழக்கம் வந்து நீங்கள் வச்சுக்கிறணும். அதாவது எழுதுகிற பழக்கம், உங்களுக்கு என்ன கோல் இருக்கோ அதை எழுதணும். ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன நான் அந்த இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேங்கிறத நீங்கள் எழுதணும். அந்த எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ வந்து நீங்கள் எழுதுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி உங்களுக்கு கிடைத்த சில விஷயங்களுக்கு நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைரியில் எழுதுங்க. பிளானிங்கை பிளானிங் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு எழுதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவை வந்து கொண்டு வரும். ஸோ வந்து எழுதுகிற பழக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எழுதும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லாரும் கேட்பீங்க, ஏன் காலை நேரத்தில் மட்டும் எந்திரிச்சு இந்த ஆறு பழக்கங்களை செய்யணும், ஏன் மாலை நேரத்துலலாம் செய்யக்கூடாதா அப்படின்னு நினைப்பீங்க. காலை நேரங்கிறது வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு நேரம். தூங்கி எந்திரிச்ச உடனே உங்களுடைய பிரெயின் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதன் அதனுடைய சிந்தனைகள் வந்து உங்களுக்கு வரும், கற்பனைகள் வந்து அதிகமாக வரும். ஸோ வந்து அதனால தான் காலை நேரத்தை சொல்கிறோம். அப்போம்போது உங்களுடைய மனசு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து இந்த மொபைல்லாம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்களை பார்ப்பீங்க. அப்போ நல்ல நல்ல மனசு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது ஒரு கெட்ட விஷயத்தை பார்க்கும்போது மனசு அந்த கெட்ட விஷயத்துக்கு போயிடும். ஸோ வந்து மொ காலைல தூங்கி எந்திரிச்சோன்னா மொபைலை பார்க்காதீங்க. அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே போங்க. அதே மாதிரி உங்களுடைய டேயை வந்து நல்லா அந்த இந்த மாதிரி நீங்கள் காலையில் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுடைய டே நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்சை கொண்டாரும் இந்த பழக்கம். உலகிலே வெற்றி அடைந்தவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு காமனான ஹேபிட் என்னென்னா இயர்லி மார்னிங்குடைய ரொட்டீனை தான் சொல்கிறாங்க, இந்த ஹேபிட்டை தான் சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பழக்கங்களை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க. எப்படி இந்த பழக்கங்களை நீங்கள் பழக்கப்படுத்தணும்னா, காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்து ஒரு மணி நேரம் வந்து சேவர்ஸ் ப்ராக்டிஸ் வந்து செஞ்சு பாருங்கள். அதாவது சேவிங்ஸ், அஃப் அஃபர்மேஷன், விஸ்வலேஷன் அண்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஆறு நிமிஷம் ஃபஸ்ட்டு இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் நிறைய நேரம் ஒதுக்கி நீங்கள் பண்ணுறது கஷ்டம். ஸோ ஆரம்பத்தில் ஆறே ஆறு நிமிஷம் மட்டும் ஒதுக்கி ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் வந்து அமைதியாக இருங்க, ஒரு நிமிஷம் வந்து அஃபர்மேஷன் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் விஷுவலேஷன் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் ரீடிங் படிங்க, ஒரு நிமிஷம் ரைட்டிங் படிங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து படிக்கிறது அப்படி உங்களுக்கு வந்து எனக்கு எனக்கு புத்தகம் படிக்கிற பழக்கமே இல்லை, என்ன இவங்க திடீர்னு படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா சில பேருக்கு வந்து சினிமாலாம் பிடிக்கும். ஸோ சினிமாவில் வந்து சில ரசிகர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அப்போ அந்த ரசிகர்கள் பற்றின ஒரு புத்தகத்தை வாங்கி படிங்க. ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வந்து படிங்க. அப்படி நீங்கள் படிக்க ஆரம்பித்து அப்புறம் உங்களுக்கு தேவையான புக்கங்களை வந்து புக்கங்களை வாங்கி படிங்க. ஸோ வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து எல்லாருமே வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, நல்லது சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச அரசியல் அரசியல் தலைவர்கள் பற்றி நீங்கள் ஒரு புக்கை வாங்கி படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கோல், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அந்த புக்கு, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான அந்த புக்கு, அந்த மாதிரி வாங்கி ஒன்று ஒன்றா நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இப்படி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்னென்ன லைஃப் சேஞ்சிங் இதனால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும்னா, உங்களுடைய மனசு வந்து ரொம்ப அமைதியாக ஆயிரும். உங்களுக்கு வந்து மன அழுத்தங்கிறதே வராது, ரொம்ப குறைஞ்சிரும். ஹெல்த்து வந்து கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகரிக்க செய்யும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கா கான்ஃபிடென்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு கிடைக்கும். அதாவது தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். முன்னாடி வந்து நீங்கள் ஒரு விஷயம் பேசினாலோ இல்லை ஒரு விஷயம் செய்தாலோ உங்களுக்கே உங்களை உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்காது. இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வந்து வைப்பீங்க. செல்ஃப் கான் செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு இருக்கும், டிசிப்ளின்ஸ் இருக்கும், ஃபோக்கஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பிளான் பிளான் பண்ணி அச்சீவ் பண்ணுவீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். ஸோ வந்து சக்ஸஸ்ங்கிறது உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து அடையிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். மிராக்கல் மார்னிங்கிறது ஒரு புத்தகம் மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு கருவி. இந்த சேவர்ஸ் ரொட்டீனையை நாளைக்கே நாளை காலை முதலையே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறுறதை நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.